ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நீங்கள் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டு இருக்கீங்க. நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு அனுப்பி விடுறீங்க. அநேகர் சாட்சி சொல்கிறீங்க. அதற்காக தேவனை நான் மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளில் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதம் வேணும், ஒரு நிம்மதி வேணும், சமாதானம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில் ஒரு நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நினச்சி பார்த்தீங்கன்னா, நமக்கு சந்தோஷமாக பேசினாலே குடும்பத்துக்குள்ள ஒரு செகண்டில் பிரச்சனை வந்துடும். இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் நான் சிரித்து பேசுகிறேன் அப்படின்னா, கொஞ்ச நேரத்திலே அங்கே வீட்டுக்குள்ளே சமாதான கேடுகள், குறைச்சல்கள் அங்கு கடந்து வருகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதத்தை உன் குடும்பத்திலே கொடுக்க போகிறேன். அந்த நிரந்தரமான ஆசீர்வாதம் உன் வாழ்க்கைக்குள்ளாக இன்றைக்கு கடந்து வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். நீதிமான்களுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். எந்த காரியத்திலெல்லாம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்ப்போடு இருக்கீங்களோ, உங்களுடைய குடும்பத்தில் எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களோ, அந்த ஆசீர்வாதங்கள் நிரந்தரமான ஒரு ஆசீர்வாதமாய் உன் குடும்பத்திலே தங்கி தாபரிக்கப் போகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீதிமான்களுடைய சிரசின் மேலே ஆசீர்வாதங்கள் தங்கி தாபரிக்கிறதா இருக்கிறது. நீங்க கர்த்தருடைய இரத்தத்தினாலே, தேவனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்ட ஒரு நீதிமானாய் இருக்கிறபடியினாலே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிரந்தரமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்க போகிறார். சமாதானம், சந்தோஷம், உங்கள் தேவைகள் மேல எல்லா காரியத்திலும் உங்களுடைய குடும்பத்தில தேவனுடைய ஆசீர்வாதம் இறங்கி வரப்போகிறது. அந்த ஆசீர்வாதம் நிரந்தரமான ஆசீர்வாதமாய் காணப்படும். ஏன்னா கர்த்தருடைய ஆசீர்வாதமே இந்த நாட்கள்ல நமக்கு நிறைவாய் கடந்து வரப்போகிறது. இந்த நாளிலே நாம் தேவனோடு கூட இருக்கிறபடியினாலே நீதிமானுடைய சிரசின் மேலே ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறவர். உங்களுடைய குடும்பம் நீதிமானாய் இருக்கும்போது உங்களுடைய குடும்பத்தில் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்காமல் இருப்பாரா? நீங்கள் மற்றவர்களுக்காய் மனதுருகி ஜெபிக்கும் போது உங்களுடைய குடும்பத்தை ஆண்டவர் உயர்த்தாமல் இருப்பாரா? இல்லவே இல்லைங்க. நிச்சயமா உங்களுடைய சிரசின் மேல ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தின் மேல ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதம் நித்திய ஆசீர்வாதமாய் இந்த நாளிலே காணப்பட போகிறது. ஏன்னா ஐஸ்வர்யம் கனமும் தேவனாலே கடந்து வருகிறது.
அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளில் உங்களுக்கு கொடுத்து உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. நீதிமான்களுடைய சிரசின் மேலே ஆசீர்வாதம் தங்குன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த நாள் எங்களுடைய குடும்பத்தில் அந்த ஆசீர்வாதம் தங்கட்டும். என் பிள்ளைங்கள படிப்பின் மேலே அந்த ஆசீர்வாதம் தங்கட்டும். என்னுடைய தொழில் மேலே அந்த ஆசீர்வாதம் தங்கட்டும் ஆண்டவரே. அது நிரந்தர ஆசீர்வாதமாய் காணப்படட்டும். ஆம் அன்பு தகப்பனே, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனை கூட்டார் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் கொடுக்கிறதாய் காணப்படட்டும் ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. இன்று கண்ட ஆண்டவரே எகிப்தியரை நீ காண மாட்டா என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் இந்த நாளிலே மாற்றப்பட்டு ஒரு மகிமை கனத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.